பெரியசாமி பிறந்த கதை. பெரியசாமி எப்படி பிறந்தாரு, அவருடைய வாகனம் எப்படி அவருக்கு கிடைச்சிச்சு, அவருடைய சக்தி எப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த பதிவில். தெய்வத்தோட கதையை சொல்லணும் அப்படின்னா அது யாராலையும் அந்த தெய்வமே வந்து அச்சு அசலா சொன்னதாக தான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஐயா பெரியசாமியை பற்றி. பெரியசாமியை சாமி அழைக்கிறாங்க, சாமி அழைக்கிறாங்க. சாமி ஆடியில் எல்லாம் நிப்பாட்டிருக்காங்க. அது ஒரு காடு. அந்த காட்டில் பெரியசாமியை, ஐயா நீ நீ உன்னைய கண்ணில் பார்த்து பல காலம் ஆகுது, நீயே இந்த எல்லையில் நீ வந்து மிதிக்கணும், நீ எங்களுக்கு நீ காட்சி கொடுக்கணும் ஐயா அப்படின்னு அவருக்கு உண்டான படையலை கொடுத்து எல்லாம் நல்லா நிறக்க நிறக்க கொடுத்து பெரியசாமியை அப்படியே வர்ணிச்சு பல கூடாங்கிகள் அப்படியே அவங்களுடைய பாட்டாலையும் அந்த தெய்வத்தை அழைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அங்கே நான் சாமியாடிய நிறைய நின்றுருக்காங்க. அந்த அவங்க மேலே யார் மேலேயுமே பெரியசாமி வரலை. கொஞ்சம் தள்ளி காட்டுக்குள்ள ஒருத்தர் கோமணத்தை கட்டி ஏறு உழப்பையை போட்டு உழுதுக்கு இருக்காரு. ரெண்டு மாடை கட்டி ஒரு கோமணத்தை கட்டி ஆள் நல்லா கம்பீரமான ஆள் உழுதுகிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஆகுது, இவங்க இந்த அழைச்ச அழைப்பு, அந்த பெரியசாமியை பரிபூரணமாக அழைச்ச அழைப்பு, பெரியசாமி வந்து யார் மேலே வரணும், அதனுடைய வாகனம் யாரு அப்படின்னு அந்த உழுதுகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. நல்லா உருமா கட்டி நல்லா கோமணத்தை கட்டி நல்லா ஆள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி ஏழு அடி எட்டு அடிக்கு வாட்ட சாட்டமாக காலில் இழப்பு இது உழப்பையை போட்டு அப்படியே ஏர் கலப்பையை போட்டு உழுதுகிட்டு இருக்காரு பாருங்க. அவர் மேலே சாமி துள்ள துடிக்க வருது. வந்த சோறுக்கு, அவர் மேலே வந்த சோறுக்கு ஒரு இடி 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 சத்தம் கேட்டு அவர் மேலே சாமி வந்து அந்த உழுதுட்டு இருக்க மண்ணுல சேரும் சகதியுமா புரண்டு அவரை இழுத்து அந்த எல்லைக்கு வருது. எங்க சாமி ஆடுற அந்த சாமி அழைக்கிற எல்லைக்கு வருது. அவர் வந்து நிற்கிறாரு. வந்து நின்னே அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே, ஐயா நீ யாரு, நீ என்ன, நீ எங்க இருந்து வந்திருக்க, நீ என்ன இப்படி வந்து நிக்கிற, இங்க நாங்க சாமி அழைச்சிட்டு இருக்கோமாப்பா, நீ என்ன இப்படி வந்து நிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏய் என்னை அழைச்சதுனால தான்டா நான் இந்த எல்லைக்கு வந்தேன், என்னைய நீங்க ஏன் அழைச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயா நாங்கள் எங்கள் சாமியை, பெரிய சாமியை நாங்கள் அழைச்சோம், எங்கள் ரொம்ப வருடமாக ரொம்ப காலமாக நாங்கள் அந்த சாமியை பார்க்கல, அதனால் அவரை நாங்கள் அழைச்சோம் ஐயா. ஆனால் நீங்கள் வந்து நிற்கிறீங்க, வந்து நிற்கிறது உன் சாமி பெரிய சாமி தான்டா அப்படின்னு உறக்க சொல்கிறாரு. அதுக்கு அவருக்கு எதிர்கேள்வி வைக்கிறாங்க, கேட்குறாங்க. எப்படி ஐயா நீங்கள் வந்தது நீங்கள் தான் அப்படின்னா சாட்சி என்ன, சான்று என்ன அப்படின்னு கேள்வி எதிர்கேள்வி அவர்கிட்ட வைக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏய், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற, எனக்கு சான்றா இந்த தர்றேன் பாரு அப்படின்னு கீழே தன்னுடைய அந்த பாதம் இரண்டு பெருவருளை நல்லா பாத பூமியில ஒரு ஊண்டி ஊண்டி ஆகாசத்தை ஒரு முறைச்சு ஒரு பார்வை பார்க்குறாரு. பார்க்கும்போது இடியோட மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இதாண்டா சான்று, நான் வந்ததுக்கு சான்று இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்ன உடனே அங்கே இருக்க எல்லாரும் பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட காலில் விழுந்து விபூதி வாங்குறாங்க. அந்த வாகனத்தை பரிபூரணமாக இவர் மேலே வந்தது பெரிய சாமி தான் ஏற்றுக்கிறாங்க. இது ஒன்று. அதே பெரிய சாமிக்கு திருவிழா நடக்கும்போது காவு கொடுக்குறாங்க. காவு கொடுக்கும்போது குருதி குருதி பூஜை அவர் நல்லா விரும்பி ஏற்கிறவர்னால அவருக்கு ஒரு ஆடு பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த ஆடானது தொலைஞ்சு போகுது. ஆடு தொலைஞ்சு போன உடனே அங்கே இருக்கிறவங்க, ஐயா உனக்கு உன் பசியை தீர்க்கிறதுக்கு உனக்கு ஆடு பிடிச்சி வச்சுருந்தான், அது அது கட்டை அவுத்துக்கிட்டு வனத்துக்குள்ளே ஓடிருச்சு, இது என்னையா சோதனை, அதை தேடி பார்த்த எங்கேயும் கிடைக்கலையா, என்னையா பண்ணுறது அப்படின்னு திரும்பி சாமிகிட்ட வாதம் வைக்கிறாங்க. சாமிகிட்ட வாதம் வந்து வச்ச உடனே அந்த சாமியை இறக்கி கேட்குறாங்க, ஏன் இந்த வாகனம், எதுக்கு உன்னுடைய இந்த நீ ஏற்கிற அந்த காவு கொடுக்குற அந்த ஆடு ஏன் வந்து அந்த எல்லையை விட்டு ஓடுச்சுன்னு சாமியை இறக்கி கேட்கும்போது, ஏய் ஏன் நான் பசியாடுற என்னுடைய அந்த அந்த வாகனம் அந்த இடத்துல வருமப்பா, பொறுமையாயிரு அப்படின்னு சாமி அருள்வாக்கு சொல்லுது. பொறுமையா இருக்காங்க. அந்த இடத்துல காடுங்கிறதுனால ஒரு மான் வந்து நிற்கிது. மான் வந்து நின்ன உடனே இதுவாயா உன்னுடைய வாகனம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி அது காடு, அந்த வனப்பகுதியில் அவர் இருக்காரு, அவருக்கு அங்கே திருவிழா நடக்குது, அவருடைய அவர் அவர் ஏற்கிற அந்த பலியானது அந்த ஆடு ஓடிடுது. அந்த இடத்துல கேட்கும்போது என் வாகனம் இந்த எல்லைக்கு என்னுடைய பலி என்னுடைய எனக்குன்னு நிர்ணயிச்சது இந்த எல்லைக்கு வரும்டான்னு சொன்னோன்னுமே அந்த இடத்துல அந்த மான் வருது. மானை வந்து இல்லை, இது மானை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது, இது பலி கொடுக்கக்கூடாது, இது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு அதிகாரி வந்து அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அவர் அந்த இடத்துல அந்த அதிகாரி ஒரு வார்த்தை சொல்றாரு, மானை கொடுக்கறது சட்டப்படி த தப்பையா, நீங்கள் என்ன நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க, ஆ மான் எதுவும் ஒன்றும் செய்யாதுங்கிறதுனால நீங்கள் மானை எடுத்து நீங்கள் இது மாதிரி பலி கொடுத்துருவீங்களா? ம் ஏன் புலி எடுத்து நீங்கள் கொடுத்து பாருங்க, புளியை பலி கொடுத்து பாருங்க, புளியை உங்கள் சாமி பலி வாங்குமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அந்த இடத்துல பெரிய சாமியை அடிக்கி அந்த சாமிக்கு கோவம் வருது. ஹேய், என்னைய சோதிக்கிறியா? புளிய புளிய நானு ஆ அதுக்கு நான் அஞ்சு வேணும், நீ என்னைய சோதிக்கிறியா? சரி போ, உன் கால நேரம் நீ பேசிட்ட, நீ போ, உன் பின்னாலேயே வரேன் அப்படின்றாரு. யாரு? அந்த பெரிய சாமியை சுமக்கிற சாமியாடிங்க. அன்னைக்கு காவு வாங்கலை, அவருடைய பசி தீரலை. மறுநாள் மூணு நாள் திருவிழா அன்னைக்கு நைட்டு அந்த அந்த அதிகாரி இருக்கார்ல, அந்த அதிகாரியானவர் அவர் உறங்குற இடத்துல நல்லா இரவு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே புலி மேலே, புலி இருக்கு பார்த்தீங்களா? ஏன் பெரியசாமிக்கு புலி வாகனமாக இருந்ததுங்கிறதுக்கு இதுக்கு ஒரு இது ஒரு சான்று. அப்புறம் என்ன பண்றாரு, அதே சாமியாடி அந்த புலி மேலே உக்காந்து சக்கு சக்குன்னு வேகமாக போய் அந்த அதிகாரி படுத்திருக்காருல அவர் ரூமை போய் தட்டி திறந்து, நீ என்னமோ புளிய நீ காவு வாங்கன்னு கேட்ட, புலி என்னுடைய வாகனம் ஐயா, எப்படி உட்காந்து வர்றேன் பாரு, உனக்கு உன் கண்ணில் காட்டுறதுக்கு தான் இன்னைக்கு நான் பவனி வந்தேன், பார்த்துக்க, யாருக்கிட்டையும் பார்த்து பேசு, மக்கள் பொது நலம், மக்களை காக்கிற பணி, வனத்தை காக்கிற இந்த பதவியில நீ இருக்கிறதுனால என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கு கிடைக்கும்ட்டு அவர் அந்த இடத்துல சொல்லிட்டு அருள்வாக்கு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டார். அந்த அதிகாரி மறுநாள் வந்து அந்த தெய்வத்திட்ட, ஐயா இது மாதிரி உன்னுடைய கனவு எங்க நீ எனக்கு காட்சி கொடுத்துட்ட அப்படின்னு அந்த எல்லையில வந்து அந்த பெரிய சாமியை வணங்கி போனார். இது வந்து அவருடைய வாகனம் வந்த கதை. அதே மாதிரி பெரியசாமி அதே சாமி ஆடணும். சாமி ஆடிக்கும் போது அந்த ரெண்டு அந்த ரெண்டு அந்த மக்களுக்குள்ள ஒரு சண்டை ஒரு சண்டை ஒரு சண்டையில அந்த ஒரு பிரிவினர் என்ன பண்றாங்க, அந்த பெரியசாமியோட அந்த தாய் அந்த காளி அங்கனக்குள்ள அந்த காளியை போய் அவர் அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கணும். சாமி ஆடி வரும்போது அந்த அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கி அந்த அம்மாவை பார்த்துட்டு தான் அவர் வருவார். அப்போ அந்த இரண்டு பிரிவுக்குள்ள சண்டைங்கிறதுனால அந்த கோவிலை அடைச்சி வச்சுட்டாங்க. இவர் பெரியசாமி ஆடி வர்றார். ஆடி பரிபூரணமாக வரும்போது அது இந்த எல்லையில் அந்த அம்மாவோட கோவில் அடைச்சிருக்கு. ஏய் ஏன் எல்லை, நான் காலத்துக்கும் வணங்கி போகிற தாயி அடைச்ச அடைச்ச கதவை பார்க்க வச்சுட்டீங்களா என்னையா? ஆ என் தாய் என்னடா செஞ்சா நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டைக்கு அப்படின்னு வேகமாக போய் நிலவாசல்ல ஓங்கி ஒரு அவயம் போட்ட அவயத்தில் பூட்டுன கதவு திறக்குதுங்க. திறந்த அந்த அம்மா நல்லா பரிபூரணமாக நிலையடங்க அந்த அம்மா காட்சி கொடுக்குது அவருக்கு. பரிபூரணமாக வணங்கிட்டு சாமி ஆடி போறார். அதாவதுங்க இன்னைக்கு எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, பெரியசாமிங்கிறது எப்பேற்பட்ட தெய்வம், அவருடைய வாகனம், அவருடைய சாமியாடி பிறந்த கதை, அந்த வாகனம் பிறந்த கதை, அவருடைய சக்தி எப்படி, அவர் எப்பேற்பட்ட தெய்வம் அப்படின்னு அன்பர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக பெரியசாமியோட வாகனம் பிறந்த கதையும், பெரியசாமியோட சக்தியையும், பெரியசாமியோட புகழையும், அந்த தெய்வத்தோட அருமை வறுமையை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அவரை மலை போல இருக்கிற ஐயாவை வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.